Hello guys, welcome back to channel Rajasekar Bala Edu. நம்ம சேனல் இருந்து ரெகுலராக அட்மிஷன் சம்மந்தப்பட்ட education awareness information, update data, update information, education news எல்லாமே ரெகுலராக நம்ம சேனல்லேருந்து கொடுத்துட்டே இருக்கோம். ஏன்னா இது வந்து admission time. So arts college, BEd college, அது ஆர்ட்ஸ் காலேஜ்லேயே பார்த்தீங்கன்னா யூஜி, பிஜி இது சம்மந்தப்பட்ட வீடியோஸ் ரெகுலராக கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வீடியோக்கள் ஒன்று கூட மிஸ் ஆகாமல் கேட்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகேவா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் மற்றும் கவர்மெண்ட் எய்டட் பிஎட் காலேஜஸில் இந்த வருஷம் 2025-26 நீங்கள் அட்மிஷன் போடணும், ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஆன்லைனில் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணணும். அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் போர்ட்டல் நேற்று தான் நைட்டு ஓப்பன் ஆச்சு. அது இன்னைக்கு ஃபோர்ஸ் இருக்குது. அது என்னைக்கு லாஸ்ட் டேட்டு, அது எப்படி ஃபில்அப் பண்ணுறது, எப்படி சப்மிட் பண்ணுறது, எப்படி காலேஜை செலக்ட் பண்ணுறது, என்னென்ன பிஎட் காலேஜஸ் வந்து கவர்மெண்ட்லேயும் கவர்மெண்ட் எய்டட் காலேஜ்லையும் எந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனோட ரெண்டு வீடியோ நான் கொடுத்துருக்கேன். அந்த ரெண்டு வீடியோனுடைய லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதே நேரத்தில் அந்த பிஎட்டுக்கு அப்ளை பண்ணுறது, ஆன்லைன் அப்ளிகேஷன் பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் போர்ட்டலுடைய வெப்சைட் லிங்க்கும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை ஓப்பன் பண்ணி அதில் கிளிக் பண்ணி டைரெக்டாக அந்த பேஜுக்கே போயிடும். அதை ஓப்பன் பண்ணி நீங்கள் எல்லாமே பார்த்துக்கலாம். அதே நேரத்தில் அந்த அப்ளிகேஷன் போர்ட்டலில் கவர்மெண்ட்டே சொல்லியிருக்கு, அதாவது நீங்கள் பிஎட் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு உண்டான எலிஜிபிலிட்டி கண்டிஷன் என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த எலிஜிபிலிட்டி கண்டிஷன் என்ன, அதாவது கவர்மெண்ட் பிஎட் காலேஜ்லையும் கவர்மெண்ட் எய்டட் பிஎட் காலேஜ்லையும் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு எலிஜிபிலிட்டி கண்டிஷன் அட்மிஷனுக்கானது என்ன அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். நீங்கள் அந்த அட்மிஷன் அந்த எலிஜிபிலிட்டி கண்டிஷன் தெரியாமல் நீங்கள் அப்ளிகேஷன் ஆன்லைனில் சப்மிட் பண்ணலாம். காலேஜுக்கு போயிடும், கவர்மெண்ட் டேட்டா பேஸ்ல இருந்து காலேஜுக்கு போயிடும், காலேஜ்ல இருந்து ரேங்க் லிஸ்ட்ல கூட வந்துடும். ஆனால் அட்மிஷனுக்கு நீங்கள் கவுன்சிலிங் கூப்பிட்டு நீங்கள் அங்கே போனீங்கன்னா நீங்கள் எலிஜிபிள் இல்லைன்னு தெரிஞ்சிச்சுன்னா எல்லாமே வேஸ்ட். அதனால எலிஜிபிலிட்டி கண்டிஷன் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். சார், இது government and government aided BEd காலேஜுக்கு மட்டும்தானா அப்படின்னா அப்படி கிடையாது. எல்லா ப்ரைவேட்டுக்கும் அப்ளை தான், அதே தான் அப்ளை ஆகும். இருந்தாலும் நம்ம பார்க்கக்கூடியது, நாம எப்பவுமே டீல் பண்ணுறது கவர்மெண்ட் சைடு மட்டும்தான். ஸோ அதனால government and government aided BEd காலேஜஸ்ல நடத்திட்டு இருக்கக்கூடிய பிஎட் கோர்ஸ்ல நம்ம ஜாயின் பண்ணணும் அப்படின்னா அதனுடைய எலிஜிபிலிட்டி கண்டிஷன் அஃபீஷியல் என்ன அப்படிங்கிறத பார்க்க போறோம். இப்போ நம்ம பார்க்கலாமா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, இது எலிஜிபிலிட்டி கண்டிஷன் என்னன்னா, இது வந்து பிஎட் ஃபர்ஸ்ட் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. சப்ஜெக்ட்டுங்கிறது BEd Tamil, BEd English, BSc maths, BEd maths, BEd physics, அதாவது பிசிக்கல் சயின்ஸு, அதே மாதிரி பிஎட் பிசிக்கல் சயின்ஸில் கெமிஸ்ட்ரி, அப்புறம் பிஎட் பாட்டனி, இது மாதிரி அந்தந்த மேஜரில் நீங்கள் பிஎட் படிக்கணும்னா அப்போ யூஜியில் நீங்கள் எந்த சப்ஜெக்ட் படிச்சிருக்கணும், என்ன டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் பிஏ தமிழ் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா பிஏ அதாவது பிஎட் தமிழ் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னா BA Tamil and BA Tamil literature இதில் ஏதாவது முடிச்சிருக்கணும். இதுதான் எலிஜிபிலிட்டி. அப்புறம் இங்கிலீஷ் பிஎட் இங்கிலீஷ் முடிக்கணும், ஜாயின் பண்ணணும் அப்படின்னா BA English and BA English literature and BA English equivalent course. இப்போ பிகாம் சாரி பிஏ இங்கிலீஷ் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் ஒரு கோர்ஸ் இருக்கு. BA English computer application. So அது வந்து ஈக்குவலன்ட் டு இங்கிலீஷாக இருந்தால் நீங்கள் அதை முடிச்சிருந்தாலும் பிஎட் இங்கிலீஷ் ஜாயின் பண்ணலாம். ஸோ அதுதான் ஈக்குவலன்ட்னு பேர். அடுத்தது பிஎட் மேக்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும், B.Ed course மேக்ஸ் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பிஎஸ்சி மேக்ஸ் முடிச்சிருக்கணும், இல்லாட்டி பிஎஸ்சி அப்ளைடு மேக்ஸ் முடிச்சிருக்கணும், அல்லது எந்த பிரான்ச் பிஇ பண்ணாலும் சரி, பிடெக் இன்ஜினியரிங், யூஜி இன்ஜினியரிங் எது பண்ணியிருந்தாலும் சரி நீங்கள் பிஎட் பண்ணலாம். அதே மாதிரி பிஎஸ்சி மேக்ஸுக்கு ஈக்குவலண்டான டிகிரி ஏதாவது நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணலாம். அதே மாதிரி தான் பிஎஸ்சி மேக்ஸ் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் கூட கோர்ஸ் இருக்கு. அதே மாதிரி பிஎஸ்சி மேக்ஸ்ல வேற ஏதாவது ரிலேட்டடான கோர்ஸ் இருக்கு. அது வந்து பிஎஸ்சி மேக்ஸ் கோர்ஸுக்கு ஈக்குவலண்டா அப்படிங்கிறது வந்து யூஜிசி டிசைட் பண்ணி கொடுத்துருக்காங்க, லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. அது யூஜிசி வெப்சைட்ல போனீங்கன்னா நீங்க பாத்துக்கலாம். அந்த ஈக்குவலண்ட் கோர்ஸ் படிச்சிருந்தாலும் நீங்க பிஎட் மேக்ஸ் நீங்க ஜாயின் பண்ண முடியும். அதே மாதிரி பிஎட் பிசிக்ஸா இருந்ததுன்னா ஜாயின் பண்ணணும் அப்படின்னா BSc physics, BSc applied theoretical physics, BSc geo physics, BSc bio physics, BSc electronics, all BE BTech courses, அப்புறம் பிசிக்ஸ் ஈக்குவலண்ட் கோர்சஸ் இதெல்லாம் முடிச்சிருந்தா எலிஜிபிள். ஓகேவா? அதே மாதிரி பிஎட் கெமிஸ்ட்ரி கோர்ஸ் நீங்க பிஎட் காலேஜில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்க பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சிருக்கணும், இல்லாட்டி அப்ளைடு கெமிஸ்ட்ரி பிஎஸ்சி முடிச்சிருக்கணும், அல்லது BE BTech graduate course engineering BE BTech படிச்சிருந்தா எந்த branch EC, mechanical, computer science engineer எது படிச்சிருந்தாலும் சரி நீங்க வந்து ஜாயின் பண்ணலாம். அதே மாதிரி கெமிஸ்ட்ரி ஈக்குவலண்ட் கோர்ஸ் இருந்ததுன்னா அதையும் நீங்க படிச்சிருந்தா ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து botany BSc sorry BEd botany course நீங்க பிஎட் காலேஜில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா பிஎஸ்சி பாட்டனி அல்லது BSc plant biology and plant biotechnology, இந்த பிஎஸ்சி கோர்ஸ் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜில் கூட இருக்கு, அதை நீங்க முடிச்சிருந்தீங்களாலும் சரி. அப்புறம் வந்து பிஎஸ்சி மைக்ரோ பயாலஜி அல்லது BE BTech biotechnology and equivalent course படிச்சிருந்தீங்கன்னா சேர்ந்துக்கலாம். எல்லா பிஇ பிடெக்கும் கிடையாது. பயோடெக்னாலஜி ரிலேட்டடான பயோ ரிலேட்டடான இன்ஜினியரிங் கோர்ஸ் படிச்சிருந்தீங்கன்னா நீங்க வந்து பிஎட் பாட்டனி ஜாயின் பண்ணலாம். அதே மாதிரி பாட்டனி ஈக்குவலண்ட் கோர்ஸ் பிஎஸ்சியில் படிச்சிருந்தீங்கன்னா நீங்க பிஎட் பாட்டனி ஜாயின் பண்ணலாம். அதே மாதிரி பிஎட் ஜுவாலஜி நீங்க படிக்கணும்னா பிஎட் காலேஜில் BSc zoology, BSc advanced zoology and biotechnology அல்லது பிஎஸ்சி பயோடெக்னாலஜி, பிஎஸ்சி என்வரான்மெண்டல் சயின்ஸு அல்லது பயோடெக்னாலஜி ரிலேட்டடான இன்ஜினியரிங் யூஜி கோர்ஸ் படிச்சிருந்தீங்கன்னா, அப்புறம் ஜுவாலஜி ஈக்குவலண்ட் கோர்ஸ் படிச்சிருந்தீங்கன்னா நீங்க பிஎட் ஜுவாலஜி காலேஜ் வந்து பிஎட் காலேஜில் ஜாயின் பண்ணலாம். இப்போ ஹிஸ்ட்ரி, பிஎட் ஹிஸ்ட்ரி நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னா பிஏ ஹிஸ்ட்ரி முடிச்சிருக்கணும், இல்லாட்டி பிஏ ஹிஸ்டாரிக்கல் ஸ்டடீஸ் முடிச்சிருக்கணும், அல்லது BA history equivalent UG degree முடிச்சிருந்தீங்கன்னா நீங்க பிஎட் ஹிஸ்ட்ரி இன் பிஎட் நீங்க படிக்கலாம். ஓகேவா? அடுத்தது ஜியாகிரபி, பிஎட் இன் ஜியாகிரபி பண்ணணும் அப்படின்னா ஜியாகிரபி பிஏ பிஎஸ்சி ஜியாகிரபியோ அப்ளைடு ஜியாகிரபியோ அல்ல ஜியாகிரபி ஈக்குவலண்டோ கோர்ஸ் நீங்க படிச்சிருந்தீங்கன்னா அது எலிஜிபிள். அடுத்து வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ், B.Ed computer science நீங்கள் பிஎட் காலேஜில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா BSc computer science, BSc information technology, BCA, BE BTech computer science and engineering படித்தவங்க அல்லது கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஈக்குவலண்ட் கோர்ஸ் படித்தவங்க யாராக இருந்தாலும் பிஎட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து ஜாயின் பண்ணலாம். இந்த எலிஜிபிலிட்டி கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். ஐயோ நம்ம எலிஜிபிளா இல்லையான்னு நீங்கள் டவுட் பட வேண்டியதே இல்லை. அதே மாதிரி ஹோம் சயின்ஸ், நான் கடைசியில் இன்னொரு பாயிண்ட் நான் சொல்றேன். ஹோம் சயின்ஸ் அதாவது பிஎட் ஹோம் சயின்ஸ் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா பிஜி ஹோம் சயின்ஸ் படிச்சிருக்கணும். யூஜி இல்லை. இப்போ நம்ம 10வது கேட்டகரி வரைக்கும் சொன்னது பூரா யூஜி படிச்சிருந்தா போதும். ஆனா ஹோம் சயின்ஸ் படிக்கணும் அப்படின்னா பிஎட்ல பிஜி ஹோம் சயின்ஸ் முடிச்சிருக்கணும், அல்லது பிஜி நியூட்ரிஷன் அண்ட் டயட்டிக்ஸ் படிச்சிருக்கணும், அல்லது PG home science equivalent course படிச்சிருந்தீங்கன்னா BEd home science course வந்து நீங்க படிக்கலாம். அதே மாதிரி பிஎட் எக்கனாமிக்ஸ் நீங்க படிக்கணும் அப்படின்னா பிஜி கோர்ஸ், அதுவும் பிஜி படிச்சிருக்கணும். பிஏ எக்கனாமிக்ஸ் மட்டும் பத்தாது, பிஜி எக்கனாமிக்ஸும் அதாவது எம்ஏ எக்கனாமிக்ஸ் படிச்சிருக்கணும், அல்லது எம்ஏ எக்கனாமிக்ஸ்க்கான ஈக்குவலண்ட் கோர்ஸ் படிச்சிருந்தீங்கன்னா பிஎட் எக்கனாமிக்ஸ் ஜாயின் பண்ணலாம். அதே மாதிரி பிஎட் காமர்ஸ் நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா எம்காம் படிச்சிருக்கணும், பிஜி காமர்ஸ் எம்காம் படிச்சிருக்கணும், அல்லது எம்காம் ஈக்குவலண்ட் படிச்சிருக்கணும். எம்காம் ஈக்குவலண்ட்னா பிகாம் சி எம்காம் ஈக்குவலண்டான கோர்ஸ். எம்காம்ல வந்து எம்காம் சிஏ படிச்சிருக்கலாம், எம்காம் பிஏ படிச்சிருக்கலாம். இது மாதிரியான எம்காம் ஈக்குவலண்ட் கோர்ஸ் எது படிச்சிருந்தீங்கன்னா காமர்ஸ் பிஎட் ஜாயின் பண்ணலாம். ஸோ இந்த 13 கோர்ஸுக்கு பிஎட் கோர்ஸுக்கு எலிஜிபிலிட்டி என்னங்கிறது கொடுத்துருக்காங்க. வேற ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. ஸோ எலிஜிபிலிட்டி தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்பதான் நம்ம ஜாயின் பண்றதுக்கான ஹோப் இருக்கும். ஸோ எந்தெந்த கவர்மெண்ட் காலேஜில் பிஎட் இருக்கு, எந்தெந்த கவர்மெண்ட் எய்டட் காலேஜில் பிஎட் கோர்ஸ் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் காலேஜ் லிஸ்ட்டு நான் கொடுத்துருக்கேன் முன்னாடி. அதனுடைய லிங்க் வீடியோல இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் பார்த்துக்கோங்க. வேற ஏதாவது உங்களுக்கு வந்து கிளாரிஃபிகேஷன் வேணும்னா கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. ஓகேவா? இப்போ எந்தெந்த government and government aided BEd காலேஜில் எந்த பிரான்ச், இப்போ நான் இந்த வீடியோ சொன்ன மாதிரி பிஎட் காமர்ஸ் இருக்கா, பிஎட் எக்கனாமிக்ஸ் இருக்கா, பிஎட் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்கா, அல்லது பிஎட் பிசிக்ஸ், பிஎட் கெமிஸ்ட்ரி, இது மாதிரி எந்தெந்த கோர்ஸ் எந்தெந்த காலேஜ் இருக்குங்கிற அந்த கோர்ஸோட நான் வந்து இன்னொரு வீடியோல நான் கொடுக்குறேன். ஓகேவா? Thank you very much.